மகர லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாகிய சூரியன் கடுமையான கெடுபலங்களை தரக்கூடியவர். இருள் கிரகத்தன்மை கொண்ட மகரத்திற்கும் கும்பத்திற்கும் ஒளித்தன்மை கொண்ட சூரியனும் சந்திரனும் எதிரிகளாக வருவார்கள். துலாத்தில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் அங்கே துலாத்திலேயே அங்கே வர்க்கோத்தமமாக இருக்கிறாரா, சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறாரா, குருவோட வீட்டில் இருக்கிறாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் நட்சத்திரம். மற்றபடி பலன் சொல்றதுக்கெல்லாம் இல்லை.
மகர லக்னக்காரர்
மகரத்திற்கு வழக்கம் போல நம்ம முன்னே சொன்ன மாதிரி சூரிய சந்திரர்கள் ஒளிக்கு, கடக சிம்மத்திற்கு சனி ஆகாத கிரகம். அப்ப மகர கும்பத்திற்கு சூரிய சந்திரர்கள் ஆகாத கிரகம்.
ஆகாதது, ஆப்போசிட்.
அப்ப அந்த ஆறு எட்டு அப்படி காம்ப காம்பினேஷனாக கொண்டு வந்துடணும்.
ம்
கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் ஒளி கிரகங்கள் இருவருக்கும் சனி எதிரியாக இருப்பதைப் போல சனியின் இரண்டு லக்னங்களுக்கும் சூரிய சந்திரர்களாகிய ஒளி கிரகங்கள் எதிரியாக வருவார்கள். இவ்வளவுதான், ஒரு சின்ன லாஜிக் தான். மகர லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாகிய சூரியன் கடுமையான கெடுபலங்களை தரக்கூடியவர். அப்ப இது இங்க புரிஞ்சிருச்சா? கும்ப லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாகிய சந்திரன் கடுமையான கெடுபலங்களை தரக்கூடியவர். அப்ப மகர லக்னத்திற்கு எட்டாம் அதிபதி உண்மையில சின்னதுதான். மகர லக்னக்காரனுக்கு யாராவது நடுப்பகுதியில ஒரு இருபது முப்பது வயசுக்கு மேல சூரிய தசை வந்துருச்சா கேளுங்க, எப்படியா இருந்தேன்னு கேளுங்க, அவ்வளவுதான். உங்களை ஒரு பார்வை பாப்பார் பாருங்க, அதுலயே தெரிஞ்சு போயிடும். இதுல நான் சுபத்துவ பாபத்துவ அமைப்புகளை தான் நான் பிரிப்பேன். இதே மகர lagnam எட்டுல தான் சூரியன் இருக்கிறார், பௌர்ணமியில இருக்கிறார். ஆவணி அவிட்டம்னு வச்சுக்கோங்க. ஆவணி அவிட்டம்னா ஆவணி மாசம், ஆவணி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு அது நல்லா தான் இருக்கும்.
ஆவணி மாசத்துல வரக்கூடிய.
சுபத்துவம் தான் கிரகங்களுடைய இதை தீர்மானிக்கிறதே தவிர நட்சத்திரங்கள் எல்லாம் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், சூரியன் எந்த இதை ஒரு தனி வீடியோவை நான் போட்டிருக்கிறேன். சூரியன் எந்த நட்சத்திரத்துல இருந்தாலும் கெடுப்பார்.
ம்
இதே இடத்துல எட்டாம் இடத்துல அவர் இருக்கிறார். பூர நட்சத்திரத்துல இருந்தா யோகாதிபதி, உத்தர நட்சத்திரத்துல இருந்தா அவருடைய சொந்த சாரம், எந்த மக நட்சத்திரத்துல இருந்தா கேதுவோட நட்சத்திரம், எந்த நட்சத்திரத்துல இருந்தாலும் அட்டமாதிபதி கெடுக்கத்தான் செய்வார். இதுல சார அடிப்படையில கேபி சிஸ்டம் அப்படியே என்னுடைய உயர்கணித சாரம் இதெல்லாம் வாய்ப்பே இல்லை. நீங்க எத்தனையோ வீடியோக்கள் போடுறேன், எந்த இதுலையுமே வந்து ஏன்னா நான் உண்மையை சொல்றேன். நீங்க உண்மையை மறுக்கிறது ரொம்ப கஷ்டம். நான் ஜோ எல்லாரையும் சேர்த்தான் சொல்றேன், ஜோதிடர்களை சேர்த்தான் சொல்றேன்.
அது உண்மை.
நான் நிரூபி நிரூபணம் நான் நம்பாத, நான் தெரிந்து கொள்ளாத ஒரு வார்த்தை ஜம்பத்திற்காக நான் எந்த ஒரு வார்த்தையும் எந்த ஒரு பொதியோட இத்தனை சேனல்ல பேசுறேன். கிட்டத்தட்ட நூற்றுக்கு நூறு கிட்ட சேனல்ல பேசுறேன் நான் யூடியூப்ல. எந்த ஒரு சேனல்லையும் எனக்கு தெரியாத, நான் நம்பாத, நான் உறுதிப்படுத்தி கொள்ளாத எந்த ஒரு விஷயத்தையும் நான் வெளிப்படையாக பேசுறதே இல்லை. அந்த விஷயத்துல இப்போ ரெண்டு மூணு வருஷமா சாரம் என்பதே இல்லை என்று சொல்லி கொண்டிருப்பது தெல்ல தெளிவாக லட்சத்திற்கும் மேற்பட்ட அமைப்புகளில் ஆராய்ஞ்ச நான் வந்து இது வரைக்கும் யாருமே அதை பதிலே சொல்லலையே. உயர்கணித சார jothidam வந்த அந்த முறையெல்லாம் எனக்கு ஏதாவது பதில் சொல்லியிருக்கிறாங்களா? இல்லை, சொல்லவே முடியாது. ஏன்னா என்னுடைய நிரூபிக்கப்பட்ட விதி சுபத்துவ பாபத்துவ அமைப்புகள். மற்றபடி கிளாஸ் எடுக்கிறதுக்காக அப்படி இப்படின்னு சொல்லிக்கலாமே தவிர, குருஜி அப்படி சொல்றாரு இப்படி சொல்றாரு, அவருக்கு என்ன தெரியும், மூலத்தையே மதிக்க ம மறுக்கிறாரு, மூல நூல்கள்லாம் குப்பைன்றாரு அப்படின்றாரு அப்படின்றாருன்னு வார்த்தை ஜாலக்கா சொல்லாமே தவிர உண்மை என்பது எந்த காலத்துலையும் கசக்கும்.
எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மகர லக்னத்திற்கு வரவே கூடாது. ஆனால் அவரே சுபத்துவமாக இருக்கும்போது வெளிநாடு, வெளிமாநிலம், தூர இடங்கள் போன்ற எட்டாம் இடத்துடைய பலன் என்ன? பரதேச வாசம் என்று சொல்லப்படக்கூடிய தூர இடங்கள், ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லப்படக்கூடிய கிரிமினல் தனமான, ஷேர் மார்க்கெட்டை கிரிமினல்னு சொல்ல முடியாது, கிரிமினல் தனமான வழிகளில் ஈடுபடுத்தி பணத்தை கொடுப்பார்.
ம் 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 ஓகே.
சீட்டிங் வழிகள்னு. ஷேர் மார்க்கெட்டை கூட ஒரு மாதிரியான நேர்மைன்னு சொல்ல முடியாதுங்க. அங்கே நீங்கள் மூளைகள்னு சொல்றீங்க, இருந்தாலும் அது அடுத்தவருடைய பணம் தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அடுத்தவருடைய பணம் என்பது ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் குறிக்கும். லாட்ரி டிக்கெட்டை விழுகுது, எட்டாம் இடம் தாங்க. லாட்ரி டிக்கெட்டை விற்கிறீங்க, ஆறாம் இடங்க. லாட்ரி டிக்கெட்டு உங்களுக்கு விழுகுது, அது எட்டாம் இடங்க. லாட்ரி டிக்கெட்டு என்பது என்னங்க? உங்களுக்கு பத்து கோடி விழுந்துருச்சுங்க. ஒரு கோடி பேர் வாங்கியிருக்கின்ற பணத்தை எடுத்து உங்களுடைய ஒருத்தர் கொடுக்குறாங்க.
ஆமாம்.
அப்போ ஒரு கோடி பேருடைய பணம் உங்களுக்கு வந்துடுது, அடுத்தவங்களுடைய பணம். இதுதாங்க எட்டாம் இடம். அப்போ மகர லக்னத்திற்கு சூரியன் கடுமையான கெடுபலன்களை செய்வார், சுபத்துவம் இல்லாமல் இருக்கின்ற நிலைமையில. அமாவாசை சந்திரனாக இருந்து சனியோடு சேர்ந்து ராகுவோடு சேர்ந்து எட்டாம் இடத்தை தொடர்பு, தொடர்புனா என்ன? ரெண்டுல இருந்து எட்டை பார்த்தாருனாலும் கெடுதல், எட்டாம் இடத்திலேயே இருந்தாலும் கெடுதல், பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் கெடுதல், ஆறாம் இடத்துல இருந்தாலும் அதை விட கெடுதல்.
ரேட்டா பார்த்தாலும் ஆமாம்.
அப்போ ஆறாம் இடத்துல இருந்தாலும் அது மாதிரியான ஒரு கெடு கடுமையான கெடுபலன்களை செய்வார். இது இல்லாம ஒருவேளை நான்காம் இடத்துல உச்சமாக இருக்கிறார், மூன்றாம் இடத்துல குருவோட வீட்டில் இருக்கிறார். ஏன்னா இயல்பாவே குருவோட வீடு சுப வீடு.
ம்
மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு, நான்காம் இடத்துல இருக்கிறாரு. இந்த மாதிரியான சுபத்தன்மையுள்ள குரு சுக்கிர வீடுகளில் இருந்து எட்டோடு தொடர்பு கொள்ளாமல் இருந்து சந்திர, அவருக்கு சந்திர அதிகம் கிடையாது, பௌர்ணமி சந்திரனுடைய நேர்ல இருந்து, அன்றைக்கு பௌர்ணமியாக இருந்து, பௌர்ணமிக்கு அன்னைக்கு தான் அவர் நேரில் இருப்பார். பௌர்ணமிக்கு ஒரு நாள் முன்பின் நேரங்களில் சூரியன் நேரெதிரே இருப்பார். பௌர்ணமி சந்திரனுக்கு நேரெதிரே இருந்து சுக்கிரனோடு இணைந்து, சுக்கிரனால அவரை பார்க்க முடியாது, சுக்கிரன் கூடயே டிராவல் பண்ணக்கூடிய இருக்கும்.
ஆமாம்.
குருவால் பார்க்கப்பட்டு குருவோடு இணைந்திருக்கும் போது மகர லக்னக்காரர்களுக்கு சூரிய திசை உண்மையிலேயே நல்ல பலன்களை கண்டிப்பாக செய்யும். ஆகவே எல்லா கிரகங்களும் நன்மையை செய்யும், எல்லா கிரகங்களும் தீமையை செய்யும். பேசிக்கா இந்த கிரகம் கண்டிப்பாக மகர லக்னத்திற்கு எட்டாம் அதிபதி தீமையை மட்டுமே செய்யக்கூடியவர். விதிவிலக்காக சுபத்துவமா இருக்கும்போது அந்த அமைப்பு கொஞ்சம் மாறும். அப்ப கூட எதிர்மறையான பலன்களை இந்த மாதிரி லாட்டரி டிக்கெட்டு விழுகிற மாதிரியான தேவையற்ற வழிகளில், முறையற்ற வழிகளில் பணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தாங்க கண்டிப்பாக உண்டு.
அருமை. கும்ப லக்னம் குருஜி.
கும்பலக்கணத்திற்கு இப்பதான் நான் சொன்னேன், ஆறாம் அதிபதியாக சந்திரன் வருவார். இருள் கிரகத்தன்மை கொண்ட மகரத்திற்கும் கும்பத்திற்கும் ஒளித்தன்மை கொண்ட சூரியனும் சந்திரனும் எதிரிகளாக வருவார்கள். கும்பலக்கணத்திற்கு சந்திர தசை வந்தவங்கள பாருங்க, கீழே கமெண்ட்டை கேளுங்க.
ஆமாம்.
இந்த அனுபவம் இருந்தால் அனுபவம் இருக்க போகிட்ட கேளுங்க. ரத்த கண்ணீர் இல்லை, எல்லா கண்ணீரையும் வர வச்சிருவார். அந்த அளவுக்கு சந்திர தசை பத்து வருஷம், சூரிய தசையாவது ஆறு வருஷம் தான். மகர லக்னத்திற்கு சூரிய தசை ஆறு வருஷம் மட்டும். ஆனால் கும்ப லக்னத்திற்கு பத்து வருஷம் கடுமையான கெடுபலன்களை செய்யக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. மிகப்பெரிய கொடிய பலன்களை செய்யக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. கும்ப லக்னத்திற்கு வரவே கூடாத சத தசை சந்திர தசைன்ட்டு நிறைய வீடியோக்குள்ள சொல்லியிருக்கிறேன். ஆனாலும் சந்திரன் தானே ஒளித்தன்மையோடு இருக்கும்போது கொஞ்சம் விதிவிலக்கு. இதைத்தான் நான் சுபத்துவம் பாவத்துவம் சுபத்துவம் பாவத்துவம்.
ம் பௌர்ணமி சந்திரன் இருக்கும் பொழுது நமக்கு வந்து
ஆமா, இருக்கும்போது என்ன கொஞ்சம் டீசெண்டாக செய்வார், ஒயிட் காலர் கிரிமினல் தன்மையாக செய்வார்.
ரொம்ப கஷ்டம். ஆ, ஆ.
அப்பவும் கிரிமினல் தான். நான் மறுபடியும் சொல்ற மாதிரி ஜோதிடத்தை தெளிவாக நீங்க புரிஞ்சுக்கங்க. அவருடைய அவருடைய இடம் ஆறாம் இடம், அவருடைய தன்மை ஆறாம் இடம். அவர் வந்து லக்னாதிபதி ஆயிட போறதில்ல. ஒருவர் சுபத்தன்மையை அடைந்தால் ஆறாம் இடத்தின் தன்மையைத்தான் செய்ய போறார். அவர் லக்னாதிபதியாக மாறிவிட போறதில்லை, அஞ்சு ஒன்பது என்ற சுபராக மாறிவிட போறதில்லை. ஆறாம் அதிபதி சுபத்தன்மையோடு ஆறாம் இடத்தின் தன்மைகளை செய்வார். திருட்டுத்தனமான வழிகளில் பணம், அவருடைய காரகத்துவத்தின் தன்மைகளில் திருட்டுத்தனமான வழிகளில் பணம். அவருடைய காரகத்துவங்கள்ன்றது என்ன? வெள்ளை நிறம், விவசாயம், நெல், தண்ணி, நீர் பொருட்கள். அவருடைய காரகத்துவத்தில் ஒரு திருட்டுத்தனமான வழிகளில், பிறரிடம் சொல்ல முடியாத வழிகளில், வேற மாதிரியான ரூட்டில், நம்பர் டூ வழிகளில், திடீர்னு பாட்டி செத்து போச்சு, திடீர்னு தாத்தா செத்து போனார், அந்த சொத்து வந்தது, அம்மாவுடைய சொத்து வந்தது, இப்படி அவருடைய காரகத்துவத்தில் எதிர்பாராத சில அமைப்புகளில் அவர் நன்மையை தருவார். மற்றபடி நேர்மையாக சொல்லிக் கொள்ளக்கூடிய அமைப்புகளில் ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. திருப்பி திருப்பி இதை நான் சொல்றதுக்கு காரணம் உங்க மனசுல இது பதியணும்னு தான். ஜோதிடம் என்பது மகா பெரிய சமுத்திரம், கடல். ஆக இந்த அமைப்பின் அடிப்படையில் கும்ப லக்னத்திற்கு அவர் ஆறாம் இடத்தில் அமாவாசை சந்திரனாக இருந்தால் சர்வநாசம். எல்லாம் சந்திரதசை வந்தா கேட்டு பாருங்க, அவ்வளோதான். நான் கோர்ட்டில் போய் நின்னேன், பொண்டாட்டியால டைவர்ஸு, புருஷனால் நிம்மதி இல்லை, அப்படி இப்படின்ட்டு அவர் எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ, இந்த ஆறாம் அதிபதி எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ, லக்ன பாவகத்தில் இருக்கிறார், உங்க மனசை கெடுக்கிறார், அமாவாசை சந்திரனா இருக்கிறார், உங்க மனசை கெடுக்கிறார், உங்க உடம்பை கெடுக்கிறார், உங்க முடிவை கெடுக்கிறார்.
ஆமா.
ஏழாம் இடத்தில் இருக்கிறார், புருஷனை கெடுக்கிறார், பொண்டாட்டியை கெடுக்கிறார், நண்பரை கெடுக்கிறார், கூட்டு முயற்சிகளை கெடுக்கிறார், அப்படியே எல்லாத்தையும் ஒரு சிறிய வியாபார தன்மைகளை கெடுக்கிறார். ரெண்டாம் இடத்துல இருக்கிறார், குடும்பத்தை கெடுக்கிறார். மீ கும்பலக்கணக்காரன் ரெண்டாம் இடத்துல மீனத்துல அமாவாசை சந்திரனா இருக்கிறார். வந்த உடனே சொல்லிடுவேன் குடும்பம் கெடும்ட்டு, அதுல மாற்றமே கிடையாது. ஏற்கனவே இது மாதிரியான ஒரு பெரிய கோடீஸ்வரர், சென்னையுடைய ஒரு பெரிய கோடீஸ்வரர், பெரிய ஒரு ஸ்டோருடைய அதிபதியோட சந்திரதசையை பற்றி நான் ஒரு புக்கில் கூட விளக்கி இருக்கிறேன். இதெல்லாம் நான் நாற்பது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன விஷயங்கள். இந்த சந்திரதசை வந்தவொடனே உங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள், அப்போல்லாம் கொஞ்சம் வெளிப்படையாகவே துரு துருன்னு ப்ரிடிக்ஷன் சொல்லுவேன். சந்திரதசை வந்தவொடனே உங்களுக்கு எல்லாமே போகும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் தேவையில்லாமல் சொல்லி இன்றைக்கெல்லாம் வந்து இவ்வளவு மெச்சூரிட்டி இருபது வருஷத்துக்கு முன்னாடி இல்லையேன்னு நினைக்கிறேன். ஆக இந்த இடத்துல கும்ப லக்னத்திற்கு அவர் எந்த இடத்தில் இருந்தாலும் கெடுபலன்களை செய்வார். அவர் இயல்பாக பாவத்துவமாக இருக்கும்போது, அமாவாசையை நெருங்கி இருக்கும்போது. அதே சந்திரன் அப்படியே கொஞ்சம் மாறி மூன்றாம் இடம், பத்தாம் இடத்துல நீச்சம், பதினோராம் இடம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஏன்னா அது குருவின் வீடு. இந்த மூன்று பத்து பதினொன்றாம் இடங்கள்ல குருவின் தொடர்போடு சுக்கிரனின் தொடர்போடு, சுக்கிரனை வந்து அவர் பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு நிலையில நேர பௌர்ணமியாக வந்துடும். அமாவாசையாக இருந்தாலும் சுக்கிரனோடு இணைந்து, அப்படி இருந்தாலும் தப்பு தான் அது. ஏன்னா அமாவாசை சந்திரன் கெடுப்பார் கும்ப லக்னத்திற்கு. குருவின் பார்வை, குருவின் வீடு, சுக்கிரனுடைய வீடு, சுக்கிரனுடைய இடம், இந்த மாதிரியான இடத்துல அதீத சுபத்துவமாக, அதிகத்தை விட கொஞ்சம் ஜாஸ்தியான சுபத்துவமாக இருக்கும்போது ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்ளாத நிலைமையில அவர் ஓரளவுக்கு நல்ல பலன்களை செய்வார். ஆக அவர் பௌர்ணமி சந்திரனாக இருந்து குருச்சுக்கிர தொடர்புகள் இருக்கும்போது உண்மையிலேயே நல்ல பலன்களை கண்டிப்பாக செய்வார்.
இறுதியாக மீன lagnam குருஜி.
மீனம் வழக்கம் போல நம்ம இவர் தான் சுக்கிரன் தான். குருவின் வீட்டிற்கு அவர் எட்டாம் அதிபதியாக சுக்கிரன் வருவார். ஆனாலும் சுக்கிரன் வந்து மிகப்பெரிய கெடுதல்களை செஞ்சிருவார்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா சுக்கிரன் வந்து குருவை போலவே நல்ல கிரகம், குருவை போலவே சொகுசை கொடுக்கக்கூடிய கிரகம். என்னதான் கெடுத்தாலும் கடன் வாங்கி வீடு கொடுப்பார், கடன் வாங்கி கார் கொடுப்பார். அந்த கார்லயே ஓட்டிக்கிட்டே டியூ கட்ட முடியலையே என்ன பண்றதுன்னு யோசிக்க வைப்பார். ஒரு கிரகம் அதனுடைய காரகத்துவத்தையும் தரும், அதனுடைய ஆதிபத்தியத்தையும் தரும். எட்டாம் ஆதிபத்தியம் கடனை தருவது, கெடுதலை தருவது. நீங்க நல்ல கார்ல போவீங்க, புது கார்ல போவீங்க, நல்லா ஜாலியாக பொண்டாட்டி கூட புருஷன் கூட பேசிக்கிட்டு அல்லது ஒரு ஃபோனில் இதாக பேசிட்டு போவீங்க. மனசுக்குள்ள இந்த மாதம் டியூ கட்டுறது எப்படின்றது யோசனை ஓடும், அவ்வளோதான். அந்த கலக்கம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த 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 மனித உணர்வுகளாக கிரகங்களை எப்படிப்பட்ட தன்மைன்னு புரிஞ்சுக்கும் போது அந்த கிரகம் என்ன பண்ணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். மீன லக்னத்திற்கு வரவே கூடாத தசை சுக்கிர தசை சூரிய தசைன்னு சொல்லுவேன். ஏன்னா ரெண்டு பேரும் ஆறு எட்டா வருவாங்க.
ஆமா,
சுக்கிரன் எட்டாம் அதிபதி, சூரியன் ஆறாம் அதிபதி. ஆனா ஆறாம் அதிபதியாகிய சூரியன் வந்து அவருக்கு நண்பர் குருவுக்கு. அவர் பெரிய கெடுதலை செய்ய மாட்டார். பெரிய கெடுதலை செய்ய மாட்டார் அப்படின்னாலும் இப்பதான் நான் சொன்னேன், ஒரு கிரகம் தனக்கு விதிக்கப்பட்ட என்ன ஆதிபத்தியமோ அதைத்தான் கொடுக்கும். சூரியன் ஆறாம் ஆதிபத்தியம்னா அவரும் கடனை தான் கொடுப்பாரு. கடன், நோய், வம்பு வழக்கு, அசிங்கம், கேவலம், வேலை போன்ற அமைப்புல தான் அவர் கொடுப்பாரு. ஆக சுக்கிர தசையும் சூரிய தசையும் அடுத்தடுத்து இருபத்தாறு வருஷம் வரும். இது ரெண்டும் வராதவர்கள் கொடுத்து வைத்தவர்கள், அல்லது சின்ன வயசுலேயே முடிஞ்சிட்டவங்க பெரிய லெவலில் கொடுத்து வச்சவங்க.
மீன lagnam.
ஒரு பிறக்கும் போதே சூரிய சுக்கிர தசை வந்துருச்சு, சூரிய தசை வந்துருச்சு. முப்பது வயசுக்குள்ள சூரிய தசை சந்திர தசை செவ்வாய் தசை முடிஞ்சிருச்சு, சூரிய தசை சுக்கிர தசை முடிஞ்சிருச்சு. பிளஸ்ட் அவங்க கொடுத்து வைத்தவர்கள். ஆக இந்த மாதிரியான அமைப்புகளில் சுக்கிரன் எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்டிருந்தால் அவர் கண்டிப்பாக சந்திர அதியோகத்திலேயோ குருவின் பார்வையிலோ இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இருந்த இருக்கிற இடத்தை விட்டு, பிறந்த இடத்தை விட்டு தூர இடங்கள்ல இருக்கக்கூடிய தன்மைகள், ஏற்றுமதி இறக்குமதி, சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் அல்லது வேற நல்ல காரகத்துவங்கள்ல மறைமுகமான பொருள் வரவை கண்டிப்பா கொடுப்பார். இந்த வீடியோவுடைய நோக்கமே எல்லா கிரகங்களும் கெட்டதையும் செய்யும் நல்லதையும் செய்யும், சுபத்துவ பாபத்துவத்திற்கு ஏற்ப அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது தான். இந்த இடத்துல நட்சத்திரத்துல நீங்க எந்த இடத்துல எடுத்துடாதீங்க, எந்த நட்சத்திரத்திலையும் எந்த கிரகமும் வேலை செய்யாது. நட்சத்திரங்கள் இருப்பது நவாம்சத்துல அந்த கிரகம் யாருடைய வீட்டில் இருக்கிறது என்பதை பார்த்துக் கொள்வதற்காக மட்டுமே தவிர பலன் சொல்றதுக்காக இல்லை. இப்போது நான் சொல்லக்கூடிய சுபத்துவ பாபத்துவத்தின் அடிப்படையை நவாம்சத்துல கணிக்கும் போது இங்கே துலாத்தில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் அங்கே துலாத்திலேயே அங்கே வர்க்கோத்தமமாக இருக்கிறாரா, சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறாரா, குருவோட வீட்டில் இருக்கிறாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் நட்சத்திரம். மற்றபடி பலன் சொல்றதுக்கெல்லாம் இல்லை. நட்சத்திரப்படி பலன் சொல்வது கேபி சிஸ்டம் அந்த உயர்கணித சாஸ்திரத்தில் நீங்கள் பலனே சொல்ல முடியாத, பலன்களே இல்லை, சும்மா ஷோ காட்டலாம், அவ்வளோதான். ஆக இந்த அமைப்பின் அடிப்படையில் நான் சொல்லுவது, எட்டாம் இடத்தோடு சம்பந்தப்பட்டு அவர் அமாவாசை சந்திரனோடு சனியோடு ராகு கேதுக்களோடு இணைந்திருக்கும் பொழுது செவ்வாயோடு சேர்வது பிருகமங்கல யோகம். இதுக்கு அவர் ராஜயோகர். அதனால செவ்வாயோடு சேர்ந்திருந்தா விதிவிலக்கு, செவ்வாயோடு சேர்ந்திருந்தா யோகம். செவ்வாயை சுபத்துவப்படுத்தி அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு நிலைத்தன்மையோடு தான் இருப்பார். செவ்வாயை தவிர்த்து சனி ராகு கேது போன்ற அமாவாசை சந்திரனோடு போ சேரும்போது சூரியனோடு சேர்ந்து அஸ்தங்கம் ஆகும்போது தான் நிலை குலைவார். அவர் அப்ப சுக்கிர தசையில நல்ல பலன்களை செய்ய மாட்டார். ஆக அவர் எட்டில் இருக்காமல் மூன்றாம் இடத்திலிருந்து இயற்கை சுவர் என்பதால் ஒன்பதிலிருந்து மூன்றை பார்த்து, ஒன்பதுல இருந்து மூணை பார்க்கும்போது அவருடைய எட்டாம், அதாவது எட்டுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சு, எட்டுக்கு பன்னெண்டுல மறையணும்னா ஏழுல நீச்சமாகணும், எட்டுக்கு எட்டுல மறையணும்னா மூணுல போய் உட்காரணும், எட்டுக்கு ஆறுல மறையணும்னா லக்னத்துல உச்சமாகணும். லக்னத்துல சுக்கிரன் உச்சமா இருக்கிறது நல்லது தானே, சுவர் தானே. ஆதிபத்திய கெடுதலை செய்தாலும் நீங்க கிரிமினலா இருப்பீங்க, ஆனா சொகுசா இருப்பீங்க.
ம்.
ஆதிபத்தியம் எப்படி வேலை செய்யுது, காரகம் எப்படி வேலை செய்யுது. அட்டமாதிபதி லக்னத்தில் உச்சம். நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் நினைவுகள் உங்களுடைய அத்தனையும் வேறு மாதிரியான திசையில போகுது. நீங்க நம்ப தகுந்தவர் அல்ல, ஆனா நீங்க சொகுசான ஆள். ஏன்னா அவர் சுக்கிரன். அந்த சுக்கிரன் அந்த இடத்தை அவர் சுபப்படுத்துவார், சுக சுகப்படுத்துவார், சுபப்படுத்துவார், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அப்ப லக்னத்துல உச்ச சுக்கிரன் இருப்பது உங்களை சொகுசு வாழ்க்கையை வாழ செய்யக்கூடியது. கிரிமினல் தன்மையில சொகுசா இருக்கிறீங்க, அவ்வளவுதான். பிறகு ஏமாத்தி சொகுசா இருக்கிறீங்க சுக்கிர தசையில. இது நடக்கலேன்னு கேட்கக்கூடாது. நான் சொல்லுகின்ற அத்தனை அமைப்புகளும் எப்போது நடக்கும், தசையில புக்திகள்ல நடக்கும்.
ம்.
அப்போ ஒவ்வொன்றையும் நுணுக்கமாக தான் நீங்க பார்க்கணும்.
அந்தந்த தசைகள்
அப்ப எட்டுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல அவர் மறையும் போது ஏழுல நீச்சமாகிறார், பரவாயில்ல, கேந்திரத்துல தான் நீச்சமாகிறார், கேந்திர பலத்தோடு இருக்கிறார், பாதி அளவு திக்பலத்தோடு இருக்கிறார். நீச்சமாக இருந்தாலும் லக்னத்தை பார்க்கிறார். எட்டாம் இடத்தின் கெடுபலன்களை செய்ய மாட்டார். எட்டிற்கு பன்னெண்டில் மறைந்து நீச்சமாகும் போது எட்டாம் இடத்துடைய கெடுபலன்களை செய்ய மாட்டார். அந்த இடத்துல அவர் சந்திர அதியோகத்திலேயோ குருவின் பார்வையிலோ இருந்தால் சுக்கிரனால் நமக்கு கிடைக்கக்கூடிய சொகுசு காமம் போன்ற அத்தனை அமைப்புகளும் தடையின்றி குறைவின்றி கிடைக்கும்.
கிடைக்கும்.
எட்டுலேயே இருந்தார், பாபத்துவமா இருந்தார், தப்பு. ஆறுல இருந்தார், சர்வநாசம். இப்பதான் சொன்னேன், இந்த ஆறு எட்டு காம்பினேஷன் வந்துடக்கூடாதுன்னு சொன்னேன்.
ஆமா, ஆறு எட்டு. ஆமா.
எட்டில் இருந்தார், எட்டுல பாபத்துவமா இருந்தார், தப்பு. ஆறுல இருந்தார், கடுமையான கெடுபலங்களை செய்வார். இங்க சூரியன் சுக்கிரன் பரிவர்த்தனையாச்சு, அப்ப கூட கெடுதல் தான். ஆறு எட்டு பரிவர்த்தனை தான் அது. சுக்கிரனோடு சூரியனோடு எங்கிருந்தாலும் அவர் நெருங்கி அஸ்தமனம், ஒரு மூணு டிகிரி கூட அஸ்தமனம் அடைஞ்சிருந்தார், கடுமையான கெடுபலங்களை செய்வார். கிரகணம் அடைந்திருந்தாலோ அஸ்தமனம் அடைந்திருந்தாலோ சனியோடு இணைந்து பாபத்துவத்தை அடைந்திருந்தாலோ செவ்வாயோடு விதிவிலக்கு பிருகமங்கல யோகம். ஏன்னா இந்த மீன லக்னத்திற்கு ராஜயோகாதிபதி செவ்வாய், ராஜயோகாதிபதியின் பார்வை, ராஜயோகாதிபதியுடைய இருப்பு ஒரு விதிவிலக்கு. ஜோசியம்ன்றது எல்லாம் விதி விதிவிலக்கு விதி விதிவிலக்கு விதி விதிவிலக்குன்னு தான் போய்கிட்டே இருக்கும். ஆக இந்த எட்டாம் இடத்தோடு ஆறாம் இடத்தோடு ஒரு மாதிரியாக சம்பந்தப்படுகின்ற நேரங்களில் இரண்டிலிருந்து எட்டை பார்த்து, இரண்டுல பாபத்துவமா இருந்து எட்டை பார்க்கிறார், உண்மையிலே கடுமையான கெடுபலன். எட்டில் இருப்பதால் ஒரு விஷயம் என்ன, ஒரு நிலையில ஆயுள கொடுப்பார். சனி எட்டில் இருப்பதற்கும் சுக்கிரன் சுபராகி எட்டில் இருப்பதற்கும் பாபத்துவமாக இருக்கக்கூடாது.
ம்.
எட்டை பார்ப்பதற்கும் ஆயுள் அமைப்புகள் இருக்கும். மனுஷனுக்கு ஆயுள் இருந்து பிரயோஜனம் இல்லையே. எண்பது வயசு வரைக்கும் இருந்தாரு, எண்பது வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டாருன்னு சொல்றது நல்லதா?
நல்லா இருக்கணும்,
அறுபது வயசு இருந்தாலும் ஜாலியா ஆக மீன லக்னத்திற்கு வரக்கூடாத தசை சுக்கிர தசை.
சந்தோஷமா இருந்தாரு.
அவரே சுபத்துவமாக எங்கிருந்தாலும், இந்த இடத்துல சுக்கிரன் பன்னெண்டு வீடுகளில் எங்கிருந்தாலும் சுபத்துவமாக எட்டாம் இடத்துல இருக்கிறார். எதிர பௌர்ணமி சந்திரன் பார்க்கிறார். இங்கே வந்து அப்போ வந்து ஐப்பசி பௌர்ணமியாக இருக்கும். ஐப்பசி பௌர்ணமிக்கு எதிர்லேயோ புரட்டாசி பௌர்ணமிக்கு எதிர்லேயோ அல்லது திருக்கார்த்திகை பௌர்ணமிக்கு எதிர்லேயோ இருந்து இங்கே எட்டில் அவர் சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். கூடவே ஒரு இடத்துல நான்கிலிருந்து குரு பார்க்கிறார், பனிரெண்டிலிருந்து குரு பார்க்கிறார். அட்டகாசமாக இருக்கும் அந்த தசை, சுக்கிர தசை. நல்ல வழி, அல்ல வழிகளில் தான், நல்ல வழிகளில் காசு கொடுக்க மாட்டார், கள்ள வழிகளில் தான் காசு கொடுப்பார்.
செகண்ட்.
ஏன்னா எட்டாம் ஆதிபத்தியம் அது.
ஆமா,
அப்போ கள்ள வழிகளில் வேற மாதிரியான நேர்மையற்ற வழிகளில் வெளியில ஒரு மாதிரியாக பகட்டாக தெரிந்தாலும் கூட அண்டர் கிரவுண்டில் ஏதாவது காசு பணம் வரக்கூடிய அமைப்புகளை செய்வார். ஆக பனிரெண்டு வீடுகள்லையும் எங்கேயும் குருவோ சுக்கிரனோ இருக்கலாம், ஆனால் சுபத்துவமாக இருக்கணும். ஆனால் எட்டாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் அவர் பாவத்துவமாக இருந்தால் கண்டிப்பாக இருபது வருஷத்துல ஒரு பத்து வருஷம் மனுஷன் ஏன்டா உயிரோடு இருக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு அந்த சுக்கிரதசை மீன லக்னத்திற்கு கடுமையான கெடுபலன்களை செய்யும். ஆகவே தசையின் அடிப்படையில கடுமையான பலன்களை செய்யக்கூடியவர் மீன லக்னத்திற்கு சுக்கிரன்.
அருமை குருஜி. பன்னிரெண்டு லக்னக்காரர்களுக்கும் வந்து எந்த தசை நல்லா இருக்கும், எதுல நாங்க ஜாக்கிரதையா இருக்கணும், அதுலயும் வந்து விதிவிலக்குகள் இருக்கு. இந்த மாதிரி அமைப்புகள்ல இருந்தா, ஏன்னா பாக்குறவங்க ஜாதகத்தை திறந்துட்டு வெறும் ஆறு எட்டு ஐயோ எனக்கு பிரச்சனையா தான் இருக்குங்கிறத தாண்டி அதற்கான விதிவிலக்கும் நீங்க சொல்லியிருக்கீங்க. இந்தந்த மாதிரி இடத்துல இருக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு கெடுதல் இல்லை, நன்மைதான்னு எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். இது தெளிவான ஒரு பதிவா இருந்தது. அருமையான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.